தடவை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கருப்பு ஜூலையின் கனத்த நாள் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளையும் கடந்து நாங்கள் விடுதலைக்காக இந்த இடத்திலே எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தினுடைய நிலையான இருப்பிற்காக ஒன்று கூடி இந்த பிரான்ஸ் தேசத்திடம் உரிமைக்காக குரல் எழுப்பி உரத்த குரல் எழுப்பி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே உலகத்திலேயே ஒரு முதுபெரும் மூத்த இனம், தூய்மையான இனம், புனிதமான இனம், ஒரு தூய்மையான விடுதலை போராட்டத்தை நடத்தி, ஒரு புனிதமான விடுதலை போராட்டத்தை நடத்தி எங்களுடைய அந்த புனித மாவீரர்களை நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களை விதைத்து இன்றும் எங்களுடைய நீதிக்காக நாங்கள் குரல் எடுத்து கொண்டிருக்கின்றோம். இன்று சர்வதேச பரப்பெங்கும் அலைந்து திரிந்து பொய்ப் பரப்புரைகளை நடத்தி கொண்டு இந்த இன அழிப்பிலிருந்து தங்களை பாதுகாக்கு காப்பதற்காக பல வடிவங்கள் எடுத்து இந்த ஸ்ரீலங்கா இனவெறி அரசு போராட்டங்களை தொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் காலங்காலமாக வரலாறுகளை கடந்து வந்த நாங்கள் உண்மையிலேயே எங்களுடைய மக்கள் இன்று அந்த புதைகுழிகள் அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் அதில் எங்களை எங்களுக்கு எங்களுக்கு சர்வதேச நீதி ஒன்று எங்களுடைய இழந்த இழப்புகளுக்கு ஒரு பரிகார நீதியை நாங்கள் கோரி நிற்கின்றோம். ஐரோப்பிய ஒன்றியத்திலும் சரி, ஐநாவிலும் சரி, இன்றைக்கு வரு வருகின்ற செப்டம்பர் மாதம் மனித உரிமை சபை கூட இருப்பதால் இன்று ஸ்ரீலங்கா அரசாங்கம் குழம்பி போய் அந்த செம்மணி புதைகுழி அகழ்வாராய்ச்சி நடக்கின்ற இதே நேரம் இன்று இந்த கருப்பு ஜூலை நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டின் இந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் நாள் கூட ஒரு நல்லிணக்கத்தை, இனங்களுக்கிடையான நல்லிணக்கம் என்று சொல்லிக்கொண்டு அந்த இனங்கள் ஒற்றுமைப்பட்டிருக்குது, அங்க ஒன்றுமே இல்லை, எதுவும் நடக்கவில்லை என்ற காட்சி படுத்தல்களாக அங்க வடக்கு நோக்கி பஸ்களிலே மக்களை கொண்டு வந்து எங்களோட மக்களை அந்த எங்களுடைய அந்த உணர்வுகளை மழுங்கடைப்பதற்காக பல திட்டமிட்ட கட்டமைப்பு கட்டமைக்கப்பட்ட திட்டமிடலோடு பல இன அழிப்பை மேற்கொண்டு வருகின்றது. இன்று கடந்து வந்த காலங்களிலே இன அழிப்பு எண்பத்தி மூன்று ஜூலையில் நடந்தது போல் நாற்பத்தி ரெண்டு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு நாற்பத்தெட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதில் இருந்து எங்களோட மக்கள் வகை தொகையின்றி அழிக்கப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பது மேயில் எங்களுடைய அந்த அதி உச்சமான இன அழிப்பு நடந்து முடிந்தது. அந்த இன அழிப்பை தொடர்ந்து இன்றும் எங்களுக்கு உண்மையிலே கண்ணுக்கு தெரியாமல் பல இன அழிப்பு கட்டமைக்கப்பட்ட திட்டமிடலோட நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு நாங்கள் இந்த சர்வதேசத்தில் இந்த பிரான்ஸ் தேசம் உலகத்திலே மனித உரிமையை மதிக்கின்ற தேசம், நாங்கள் போராடுவது எதற்காக?
விடுதலை கனவென்றதும் சுதந்திர தாகம் என்றதும் ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். உங்களை போன்று உங்களுடைய தேசங்கள்ல உங்களுடைய மக்கள் வாழ்வதை போன்று எங்களுடைய மக்களை வாழ விட சொல்லித்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த விடுதலைக்காகத்தான் நாங்கள் இந்தளவு விலையும் கொடுத்திருக்கின்றோம், இவ்வளவு விதையும் அந்த மாவீரர்களுடைய உயிர் கொடைகளை கொடுத்து விதைத்திருக்கின்றோம். அந்த அவர்களுடைய அந்த லட்சிய கனவு ஈடேறும் வரை ஸ்ரீலங்கா இனவரி அரச படைகளாலும் அந்த அரச கட்டமைப்புகளாலும் எத்தனை திட்டங்களை போட்டு, எத்தனை நாசகார திட்டங்களை போட்டு எங்களை கட்டமைத்து அழிக்க நினைத்தாலும் அந்த தேசிய தலைவருடைய சிந்தனையை இறுக பற்றி கொண்டு நாங்கள் தொடர்ந்தும் உறுதியோடு பயணித்து இந்த தேச விடுதலையை வென்றெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டு, இவ்வளவு நேரமும் இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த இடத்திலே ஒன்று கூடி உரத்து குரல் எழுப்ப இந்த இடத்திலே வருகை தந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் அன்பையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ஒன்று கூடல எங்களுடைய தாரக மந்திரத்தை உச்சரித்து இ- இறுதியாக நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். சத்தியத்தின் சாட்சியாக லட்சிய நெருப்பிலே தங்களை எரித்து விடுதலை ந- நதியிலே விடுதலை தேடி ஓடும் ஆர்ப்பரித்தோடும் அந்த நதியிலே கலந்துவிட்ட அந்த மாவீரர்கள் ஒவ்வொருவரும் எங்களை விட்டு பிரிந்து தாய் மண்ணை முத்தமிட்ட அந்த இறுதி கணப்பொழுது எந்த உறுதிமொழியை அவர்கள் உச்சரித்து சென்றார்களோ அதே உறுதிமொழியை அவர்களின் நினைவுகளை எங்கள் நெஞ்சங்களிலே சுமந்தவாறு அவர்களின் லட்சிய கனவுகளுக்காகவும் எங்களுடைய லட்சிய கனவுகளுக்காகவும் தொடர்ந்தும் உறுதியோடு உழைப்போம் என்று உறுதி எடுத்துக் கொள்வோம். தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம், தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம், தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். நன்றி.
வணக்கம். இன்றைய தினத்தில் இருபத்தி மூணாம் தேதி ஜூலை மாதம் கருப்பு ஜூலை நாற்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பின்பு நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் அவர்களுக்கு அந்த நினைவாக இந்த ஒரு கவனீர்ப்பு நாள் இது. நாங்கள் இந்த நாளில் செம்மணி நடைபெற்ற விடயத்தையும் நாங்கள் ஒரு கண் காட்சிப்படுத்திருக்கிறோம். அது வந்து இங்கே இந்த பொதுமக்களுக்கு தெரிய வேணும். பொதுமக்கள் மட்டும் இல்லை, இங்கே தான் பிரெஞ்சு பாராளுமன்றம் இங்கே தான் இதில் இருக்கிறது. மற்ற இந்த மினிஸ்ட்ரி அஃபேர் d'étranger இங்கே தான் இருக்கிறது. இதில் வந்து பெரிய பெரிய முக்கியமானவர்கள் இதால் தான் சென்று போவினம் ட்ரெயின் எடுக்கிறக்கு. அவர்கள் இதில் இந்த காட்சியை பார்த்து என்ன நடந்ததுன்னு பார்க்கணுன்றதுக்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் இங்கே இந்த காட்சியையும் வச்சு மற்றது இருபத்தி மூணாம் தேதி ஜூலை முக்கியமான நாள் எங்களுடைய தேச மக்களுக்கு நாங்கள் இங்கே இணைந்திருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் பிரெஞ்சு பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி பிளாக் ஜூலை இருபத்தி மூணு ஜூலையிலிருந்து அதில் வந்து நாங்கள் செம்மணி என்று கண்காட்சி ஒன்றும் வச்சிருக்கிறோம். ஏன் செம்மணியை கொண்டு வந்திருக்கிறோம்டா, இங்கத்தான் எல்லோருக்கும் இங்கே செம்மணியை பற்றி தெரியாது. இது செம்மணிலேயே நாங்கள் க ஊடகத்துக்கெல்லாம் நாங்கள் கணக்கு நியூஸ் அதுகள் வரையில. அதுக்காக நாங்கள் இப்படி ஒரு செ இப்படி செம்மணி வந்து கண்காட்சியாக வச்சா இங்கத்தான் இருக்கிற பொதுமக்கள் கூட நின்று பார்த்து இது வந்து பிரான்ஸ் பிரான்ஸ்ல இருக்கிறபடியா பாரிஸ்ல இருக்கிறபடியா கணக்க வெளிநாட்டு பிள்ளை ஆக்களும் இருக்கியம் வந்து கேக்கியம், உங்களோட அவங்க அவங்களோட நாட்டுல இப்படி ஒரு ஒரு அசோசியேஷன் இருக்கா, ஊடகம் இருக்கா, ஏன் அங்கே நடக்கல இது நடக்கலன்னு கேக்கியம். அப்ப நாங்க அதுல தான் எனக்கு விளங்குது. இப்ப இப்படி ஒரு கண்காட்சி வைக்கத்தான் இப்ப வந்து நின்றுட்டு போறதுல ஒரு கா ஒரு ஸ்பீச் போடுறக்க போய்க்க வந்து ஒரு ஸ்பீச்சை கேட்டுட்டு போக போ நின்று கேட்டுட்டு போக மாட்டியம். ஸோ ஒரு கண்காட்சியா வைக்க வைக்கும்போது அந்த ஆட்கள் வந்து கண்ணுக்கு பார்த்தபடியா வந்து நின்று என் ஏன் இதுக்கு வைக்கிறீங்கன்னு நின்று கேட்டுட்டு போயும். போராட்டம் முடிஞ்சுன்னு தான் விட்டவ கண்ண பேர் அப்படியே விட்டுட்டியம். போராட்டம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜெனோசைட் முடிஞ்சுன்னு எல்லாம் தகவலை தந்த உடனே எல்லாரும் விட்டுட்டு போயிட்டியம். ஆனா இப்ப பாக்க நாங்க தொலைஞ்சு போன எங்களுக்கு அண்ணா மேர் தங்கச்சி மேர் அக்கா மேர் எல்லாரும் காணாம கா இப்ப காணிக்க இப்ப நாங்க சொன்னோம் அப்ப எங்களோட போராட்டம் முடியல, இன்னும் நடக்குது என்றா இப்பயும் கண்டுபிடிக்கிறோம். இப்பதான் இருக்கியம், இப்பதான் உசு இவ்வளவு நாள் உசுரோட இருந்தவ இப்பதான் எங்களை கண் கண்ணில் காய்ச்ச கண் கண்ணில் நாங்க பார்த்துருக்குறோம். இப்ப இருக்கியம் வழியால வந்துட்டியம். இவங்க இப்ப இவ்வளவு நாள் காணாம போய் இப்பதான் ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி இருக்கு. ஏண்டா அவங்க வந்தபடியா தான் இப்ப எங்களுக்கு தெரியும். இவ்வளவு ஒரு ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுக்கலாம். எங்களை பார்லிமெண்ட்டுக்கோ எங்களை பிரான்ஸ் பார்லிமெண்ட்டுக்கோ நாங்கள் தகவல் கொடுத்துருக்குறோம். ஸோ அவங்களும் தகவல் எடுத்திருக்கியோம் எங்களுக்கு நியூஸ் தந்திருக்கியோம், எல்லாம் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கியோம். ஸோ அவங்களும் ஒரு ஆக்ஷன் எடுப்பியோம்னு நம்பிக்கையோட நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்குவோம்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பிரெஞ்சு தேசத்தினுடைய பாரிஸ் மாநகரிலே ஒரு வரலாற்று முக்கியமான ஒரு நிகழ்வுக்காக ஒரு முக்கியமான இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இலங்கை தீவினுடைய அரசியல் வரலாற்றிலே மிகவும் கரைபடிந்த ஒரு நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சிங்கள பேரினவாத ஆட்சி அதிகாரத்தால் மிகவும் திட்டமிட்ட முறையிலே மேற்கொள்ளப்பட்ட தமிழின படுகொலையின் ஒரு அத்தியாயமாக இந்த ஜூலை படுகொலை நினைவுகூரப்படுகிறது. அந்த படுகொலைக்கு இதுவரைக்கும் எங்களுக்கு நீதி கிட்டவில்லை. அதுக்காக ஈழத்தமிழர்கள் உலகெங்கும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஜூலை கலவரம் இடம்பெற்ற அந்த இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளிலே வெலிக்கடை சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஐம்பத்தி நாலு தமிழ் அரசியல் கைதிகள் வெட்டியும் குத்தியும் மிக கொடூரமாக குரூரமாக படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு இதுவரைக்குமே நீதி கிடைக்கவில்லை. அது மட்டுமல்லாது தொடர்ந்தேர்ச்சியாக ஆட்சி அதிகாரத்திலிருந்த அரசுகளால் அவர்களின் கைக்கூலிகளால் விந்துனுவ, களுத்துறை, மெகசின், அனுராதபுரம் போன்ற சிறைச்சாலைகளிலும் தமிழ் அரசியல் கைதிகள் மோசமாக படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதுவரைக்குமே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை.
தற்போதும் கூட கொழும்பு சிறையிலே பத்துக்கும் மேற்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று செம்மணி புதைகுழி தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த காணாமலாக்கப்பட்டு செம்மணி புதைகுழிக்குள்ளே இன்று சாட்சியமாக வெளிவந்திருக்கின்ற அவர்களுக்கு நீதி கட்ட வேண்டும். தமிழ் மக்கள் மீதான சிங்களத்தின் ஆக்கிரமிப்பு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு தமிழ் மக்கள் இந்த இலங்கை தீவினுடைய பூர்வீக குடிமக்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் எமது நிலத்திலே, எமது மண்ணிலே, எமது உறவுகளோடு சந்தோஷமாக சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த சர்வதேச அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கின்ற அழுத்தத்தின் மூலம் பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் இப்படியான ஜனநாயக போராட்டங்களை நாங்கள் மேற்கொள்வது எங்களுக்கு காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தமிழ் மக்களும் ஒவ்வொருவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதோடு அடுத்த சந்ததிக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் கையளித்து இறுதி தீர்வு எங்களுக்கு கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக போராட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நாள் என்பது ஜூலை படுகொலையின் நாற்பத்தி இரண்டாவது வருஷத்தில் நாங்கள் நிற்கின்றோம். இந்த நாற்பத்தி ரெண்டு வருஷத்தை நாங்கள் கொஞ்சம் பின்னுக்கு பார்க்க அன்றைக்கு ஜூலை படுகொலைகள் நடந்த நாட்களில் நான் அப்போ இலங்கையில் இருந்தேன். நான் அதில் அந்த படுகொலைகளை நான் நேராக காணாட்டியும் அந்த படுகொலையிலிருந்து தப்பி வந்தவர்களை அந்த நாட்களில் யாழ்ப்பாணத்தில் நேரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. அவர்கள் சொன்ன விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையில் இப்பவும் அதை நினைக்கின்ற பொழுது மனது அழுது கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த அளவுக்கான கொடுமைகள் அங்கே அரங்கேறி இருக்கின்றது. குழந்தை பிள்ளைகள் உட்பட கர்ப்பிணி பெண்கள் வயிறு கிழித்து கொல்லப்பட்டிருந்தார்கள். குழந்தை பிள்ளைகளை நெருப்பில் போட்டு எரித்திருந்தார்கள். பலர் டயரை போட்டு பலர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். பலருடைய உடைமைகள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. செம்மணி என்று பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு செம்மணியின் புதைகுழிகளிலிருந்து ஒன்று இரண்டு என்று சொல்லி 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 இப்பொழுது எழுபத்தி இரண்டு மனித எச்சங்கள் நேற்று அதிகாலையில் வரையில் இரண்டாவது கட்ட அகழ்வின் பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் தொடர்ந்து அந்த பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் குழந்தை பிள்ளைகள், பாடசாலைக்கு சென்ற பிள்ளை அந்த பாடசாலை பையோடு அங்கே இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய இங்கே காட்சிப்படுத்தல் கூட அந்த எலும்புக்கூடும் பக்கத்திலே புத்தக பையும் வைக்கப்பட்டிருந்தது. சின்ன பிள்ளைகளுடைய செருப்பு வைக்கப்பட்டிருந்தது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதை தத்ரூபமாக செய்திருந்தார்கள் வெளியூர். சரி, அதே நேரத்தில் இன்றைய நேற்று இன்றைய நாட்களில் இன்னுமொரு புதைகுழி பற்றி பரவலாக பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அது இந்த செம்மணியிலும் பார்க்க இன்னும் கூடுதலான மக்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. மூதூர் கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற மூதூர் படுகொலைகள் முல்லைத்தீவிலும் இருக்கின்றது. அதே நேரத்தில் கொக்கு தொடுவாயை நாங்கள் மறந்துவிட முடியாது. கொக்கு தொடுவாயிலும் பல மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் வெளியில் கொண்டு வர வேண்டும். இந்த சர்வதேசத்துக்கு நாங்கள் அவற்றை தெரிவித்து கூடிய அளவு அவர்கள் மூலமாக இவற்றுக்கு ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவை நமக்கு சான்றாக அமையும். இந்த நேரத்தில் உங்களுடைய பாரிஸ் நட்புக்கும் சகோதரி அவர்களுடைய சாய் சாய் பரிசுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.